நானா அப்பாட்ட சிரி நிசாம் <laughs> வெடத்தை தேடிக்கொண்டு எப்படி சரி அப்ப? ஓ, நீங்கள் லொக்கேஷன் அனுப்பி எப்படி சரி தேடிக்கொண்டு. இங்கே உங்களோட ரூமில் இந்த எல்லாமே எங்கட நாட்டு ஆக்கள் அடிக்க, ஸ்ரீலங்கா ஆக்கள் அடிக்க? ஓ, எல்லாம் எல்லாம் எங்கட நாட்டு படியும் மாதிரி தானே, ஒரு கேஸ் ஒன்றும் இல்லை. நல்லமே அப்போது எனக்குடா வருத்திக்கிங்க, எங்க என்னோட நிற்க எல்லாமே பங்காளிக்காரர் கொரோட்டு கொரோட்டு பேசி அந்த சாப்பாடு வெங்காயம் அப்போ இந்த தண்ணி சோறு மாதிரி அதில் தான் திண்டு ஆணுகள் ராவி விடிய முடிச்சு கொரோடு ஆணுகள் போன் பேசி ஆணுகள். அவன் பேசி பாஸ் எனக்கு விலங்கு இல்லை, நான் பேசி பாஸ் அவனுக்கு விலங்கு. எனக்குன்னா வெறுத்தீக்கு நானா எங்கே இது நாட்டுக்கு போகிறோன்னு சொல்லி நான் பார்த்துக்கொண்டு நிற்க. வந்து 2 மாதமேடா, வந்த பூச்சிக்கு அப்படித்தான் போ போ பழகிடும், பல்ல கடிச்சுக்கோ நில்லு. உங்களுக்கு என்ன தெரியும், நீங்கள் நீ புல்லாத்தெல்லாம் எங்கடாக்களோட நிற்கிய. அப்படிதான் நீ செல்லு, அப்படிதான் செல்லு. நாங்கள் படுக பாடு எங்களுக்கு தாண்டா தெரியும். வெளிநாட்டு வந்து கொண்டு இப்போ 3 வருஷம் ஆகுது. ஒரு எங்களோட நாட்டில் நலவு பொல்லாப்புக்கு கலந்து கொள்ளத்துக்கு இல்லை, கூட்டாளி மாட்ட விஷயத்துக்கு போகிறதுக்கு இல்லை, மையத்தூடுகளுக்கு போகிறதுக்கு இல்லை, சொந்தக்காரரோட ஒன்றுக்கு போய்த்து பேசுறதுக்கு இல்லை, தனியாக எங்கே காய்க்கும் நிற்கிறடா. கூட்டாளி மாரும் இல்லை, உம்மா அப்பாவும் இல்லை, சொந்தக்காரரும் இல்லை. எனக்கு ஒரே பார்த்தாலும் எங்கட நாட்டை தான் நினைவார். நான் எங்கடா நாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி கொண்டு தான் நான் பார்த்துக்கொண்டு நிற்க. எனக்குடா வெறுத்தி. இப்போ நீ எந்தக்கு வந்த? கடன் கட்டதான் வெளிநாட்டுக்கு வந்தேன். நீ அங்கே நீ வேலை செஞ்சு அப்படி வேலை கடன்கள் கட்டியில் கடனை கட்டதான் நீங்கள் வேலைக்கு வந்த. எந்தக்கு கடன் ஆகிட? கடன் பட்ட நீ வெளிநாட்டுக்கு வரத்துக்கு தான். எல்லாரும் அதே கேஸ் தான்டா. அங்கே நீ ஒழுங்கான தொழில்கள் இருந்தால் நாங்கள் இங்கே கடல் விட்டு கடல் கடந்து இங்கே வந்து கொண்டு வேலை செய்தல் ஏன்னா என்ன செய்ய வேணாடா. பரவாயில்லை மச்சான், நாங்கள் இங்கே கஷ்டப்பட்டதுக்கு நாங்கள் அனுப்புகிற சல்லியில் எங்களை பொஞ்சாய் புள்ள குட்டியில் தின்றுட்டு நிம்மதியாக நிற்கிறேன். நாங்கள் பட்ட கஷ்டம் பரவாயில்லை. எங்களால் ஒரு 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 கூட்டம் கொண்டு நிம்மதியாக நிற்க நினைக்க கூட அது எங்களை மனசுக்கு நல்ல திருப்தி தான், நல்ல சந்தோஷம். நாங்கள் கஷ்டப்பட்டாலும் எங்களால் ஒருத்தர் அங்கே சந்தோஷமாக நிற்கிற ஒரு ஃபேமிலி உண்டு. நீ அதை பார்த்து வச்சு மனசை சமைச்சிக்கோ. வந்த பூச்சிக்கு அப்படித்தான் ஹோம் சிக், இதுக்கு சொல்லு ஹோம் சிக், ஹோம் சிக் அடிக்கிய. நீ அந்த வந்தோடனே வீட்டுக்கு போகணும் ஊருக்கு போகணும்னு சொல்லி சொல்லிக்காமல் கடன் பட்டு வந்தீக்கு. உம்மா அப்பா கடனுக்கு அங்கே நீங்கள் எடுத்தால் உனக்கு வீசா இப்போ பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் சொல்லி இங்கே அனுப்பி இங்கே உனக்கு இங்கே நிற்கலான்னு போகாதே. வேலையை கொஞ்சம் பல்ல கடிச்சுக்கோ நில். ஒரு வருஷம் நிற்கப்பார், சம்பளத்தில் எடுக்கப்பார். அங்கே நீ வரக்கொள்ள பட்ட கடனை கட்டி உன்னோட தங்கச்சியோட விஷயம் செய்யறதுக்கும் மீகே கல்யாணம் அதையும் எப்படி சரி செஞ்சுட்டு போ. வந்த உடனே ஹோம் சிக் அடிச்சுக்கொண்டு கூட்டாளி மாற நினைவு வரும், நீ போட்ட கூத்துகள் நேரம் வரும். தனியே நிற்கிய பங்காளிக்காரன் பேசியது உனக்கு விலங்கல்ல. அதான்டா உண்மைதானேண்ணா. உனக்கு தெரியுமா, வெளிநாட்டில் எங்களை மாதிரி ஆக்கள் வேலை செய்த ஆக்களுக்கு அரசாங்கத்தில் ரட்ட விருவோ, ரட்ட விருவோ, ரட்ட விருவோவா? அது நான் எப்படி இல்லையா? நாங்கள் சம்பாரித்து அனுப்புறதுல தாண்டா அரைவாசி கரவாசி நாடு ஓடு. எங்களை தள்ளியில் தான் அதுதான் எங்களுக்கு රට විරුවෝன்னு சொல்லி சொல்லு. நாங்கள் இங்கே வெளிநாட்டில் தனியாக கஷ்டப்பட்டு பட்டு இருந்தாலும் எங்களோட நாட்டை பற்றி எந்த நேரமும் நினைக்கிறதா நாங்கள் என்னடா நியூஸ் ஒன்று போனாலும் பார்க்குற, இன்றைக்கு எந்த அப்டேட்டுன்னு பார்க்குற, எங்களோட சமூகத்துக்கு எந்த நடந்திருக்குன்னு பார்க்குற, இல்லாதவங்களுக்கு உதவி செய்த, நோயாளிகளுக்கு இங்கேருந்து சல்லி அனுப்புகிற, நீ எல்லா வேலையும் அங்கே செய்து நாட்டில் இருக்கக்குள்ள அது ஒன்றும் எங்களுக்கு விளங்கு இல்லை. நாட்டை விட்டு பிரிஞ்சான் போல தான் நாட்டு மேலேக்கு அக்கறை கூடுக மச்சான். என் நாடு என்னாலும் அது நம் நாட்டுக்கு ஈடாகுமா? எங்கள்கிட்ட நாட்டை போல வாரல்ல என்னடா.
These nuts, these nuts, these nuts, these.